வணக்கம் விருச்சிக லக்ன நேயர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? மாற்றங்கள், உயர்வு, பதவி உயர்வு, தொழில், திருமணம், கடன் தீருமா, நோய் தீருமா, இப்படி பல எதிர்பார்ப்போடு இந்த விருச்சிக லக்ன அன்பர்கள் இருப்பார்கள். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை பொறுத்த வரைக்கும் காலப்புருஷ தத்துவப்படி உங்களுடைய ராசி ஆறு எட்டாக வரும். ஆகவே இந்த ராசியில் இப்போது ஆறாம் இடத்துல குரு இருப்பதனால், ஆறாம் இடம்ன்றது கடன், நோய், வழக்கு அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த குருவின் மூலியமாக உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக வருது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஆறு மாத காலம் உடம்புல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் கொழுப்பு இதெல்லாம் வருன்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து ஜே உங்களுக்கு மே மாதத்துக்கு மேலே சித்திரை வைகாசியில் பதினஞ்சு தேதிக்கு மேலே guru peyarchi ஏழாம் இடத்துல வரும்போது அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு அற்புதமான பலன் நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்னத்தில் நாலாம் இடத்துல கும்ப லக்னத்தில் கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால காலப்புருஷ தத்துவப்படி அது பதினொன்று நாலு அப்படின்றதுனால உங்களுக்கு ஏதாவது வண்டி, வாகனம், வீடு இது சம்மந்தப்பட்ட வகையில் முதல்ல ஒரு நல்ல ஒரு ஆரம்பத்தில் ஒரு தாமதமாக நடைபெற்றாலும் அது காலப்புருஷ தத்துவப்படி அது பதினோராம் ராசி சனிக்கு அருமையான ராசி என்பதனால உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு அனைத்தும் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதனால் சனி பகவான் மூலியமாக பைரவரை தொடர்ந்து நீங்கள் வணங்குறதுனால வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அசையா ப்ராப்பர்ட்டி மூலியமாக ஒரு திருப்தி அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு guru peyarchi ஆகும்போது உடலில் நோய் குறையும், வழக்குகள் முடியும், திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அனைத்துமே நடக்கும். அதே நேரத்தில் யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னத்தில் பிறந்து கும்பத்தில் சுக்கிரன் இருக்குதோ அவங்களுக்கு நல்ல பண வருமானம், ஜாதக ரீதியாக ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன், நீங்கள் பிறந்த போது அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் கும்பத்தில் இருந்தால் இப்பொழுது நல்ல பண வருமானமும் அசையா பிராப்தியும் வண்டி வாகனமும் வாங்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அது ஒரு நடுத்தர வயது உள்ளவங்களுக்கு, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வருதுன்னா, ஒரு இதுக்கு முன்னாடி கும்பத்தில் சனி வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு தான் இருந்திருக்கும். இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு சனி பகவான் மூலிமா உங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டுறதுல இருந்து அசையா பிராப்தி அனைத்துமே கிடைக்கும். அதே நேரத்தில் விருச்சிக லக்கணமாக இருந்து அங்கே சூரியன் மேசராசியில் இருந்து பிறந்திருந்தீங்கன்னா குரு அங்கே இருக்குன்னா அரசாங்க ஆதரவு, அரசாங்க வெற்றி, அரசாங்கம் மூலிமா உங்களுக்கு கான்ட்ராக்ட் எல்லாமே கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். உங்கள் ராத ஜாதக ரீதியாக மேசத்தில் சூரியன் இருக்கணும், இருந்தால் இந்த மாதிரி ஒரு நல்ல பலன்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் ஜாதக ரீதியாக செவ்வாய் உங்கள் மேசராசியில் இருந்ததுன்னா திருமணம் ஆகாத விருச்சிக லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே ரீதியாக சுக்கிரன் இருந்தது, அது விருச்சிக லக்னமாக இருந்த ஒரு ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் கல்யாண வயது உள்ள ஆண்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், பெண்களுடைய ஆதரவு கிடைக்கும், அனைத்துமே நடக்கும். ஆகவே இந்த கோச்சார பலன்ன்றது ஒரு பொதுவான பலன். இந்த பொதுவான பலனோட கிரக சேர்க்கையின் மூலிமா என்ன பலன் நடக்கும் அப்படின்றத எடுத்து தான் நான் உங்களுக்கு சேர்த்து சொல்லியிருக்கிறேன். ஒரு ரூமில் நம்ம தனியாக நாம் ஒருத்தர் மட்டுமே இருந்தோம்னா நமக்கு எதிர்த்துக்கு எதிர்க்க யாருமே இல்லைன்னா நாம் பாட்டு கம்முன்னு தான் இருப்போம். யாராவது ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம அவங்களோட நம்முடைய கருத்துக்களை நம்ம பரிமாறிக்கொள்ள முடியும். ஆகவே பன்னெண்டு ராசி கட்டத்தில் எந்த கட்டத்தில் கிரகங்கள் இருக்குதோ அந்த கிர கட்டத்தில் கிரகங்கள் இருக்கிற ராசியில் கோச்சார் ரீதியான குருவோ சனியோ ராகோ கேதோ ஏற்படும் பொழுது நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயமாக இருந்தாலும் கெட்ட விஷயங்களாலும் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன் இந்த ராகு கேது குரு சுக்கிரன் நம்ம குரு சனியை மட்டும் எடுத்துக்கணும்னா இது வருடக்கோள்கள் ஒரே ராசியில் நீண்ட நாள் இருப்பதுனால தான் இந்த நாடி ஜோதிட விளக்கப்படி இந்த நான்கு கிரகங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மாதக்கோள்கள் அப்பப்போ மாறிடும், அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆகவே கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால் பண வருமானமும், மேசத்தில் செவ்வாய் இருந்தால் ஆண்களுக்கு திருமணமும், இது பெண்களுக்கு திருமணமும், சுக்கிரன் இருந்தால் ஆண்களுக்கு திருமணமும் பண வருமானமும் எல்லாமே கிடைக்கும். இது வந்து கிரக சேர்க்கையின் மூலமாக கிடைக்கிற அமைப்பு. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக லக்னக்காரர்களுக்கு என்னுடைய வள்ளல் பெருமான் அருளோடு நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் நாவலர்.